அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்றைக்கி வந்து நம்ம குலோப் ஜாமுன் ஸ்வீட் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி தான். குலோப் ஜாமுன் நிறைய டிஃப்ரெண்ட் வேஸில் பண்ணலாம். அது குலோப் ஜாமுன் மிக்ஸ் இருக்குது, ரெடிமேட் மிக்ஸ் இருக்குது, அதிலவே பண்ணலாம் நம்ம. ஆனால் வந்து இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்ததுங்க. இது வந்து அவங்க வந்து அன்ஸ்வீட் அண்ட் கோவாவில் பண்ணுவாங்க. நான் வந்து ஸ்வீட் கோவாவில் தான் நான் வந்து ஒரு தடவை பண்ணி பார்த்தேன். அது அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் இப்போ வந்து நான் வந்து இந்த ஸ்வீட் கோவாவே வாங்கி பால்கோவா நம்ம வாங்குவோம் பார்த்தீங்களா, வெள்ளை பால்கோவா, அந்த பால்கோவாலவே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது செய்யறதும் ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வருது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. இது என்னதுங்க, இது வந்து மில்க் பவுடர் தான். இப்போ வந்து இது வந்து நம்ம கடையில் வாங்குகிற பால்கோவா வந்து இது வந்து வெறும் மில்க் பவுடர் தான். மில்க் பவுடரில் சர்க்கரை போட்டு செஞ்சு இதை பால்கோவான்னு நம்ம கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இது இது நம்ம வீட்டிலவே இந்த பால்கோவா இதை இதை இந்த பால்கோவாவை நம்ம செய்யலாம். அது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கும். அதை விட ஈஸியாக நம்ம இப்படி வாங்கின்னு வந்துட்டு இது இப்படி செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்யறதும், ஆனால் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து கால் கிலோ பால்கோவாங்க. கால் கிலோ பால்கோவாக்கு நான் வந்து ஐம்பது கிராம் தான் மைதா எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் மைதா போதும். ஒரு ஸ்பூன் ரவை. இப்போது இது மூணும் வச்சு தான் நம்ம வந்து இது நல்லா பிசையணுங்க. இதை இதை போட்டு பிசைஞ்சு நம்ம உருண்டைங்களாக உருட்டி சுட்டு அதுக்கப்புறம் ஜீராவில் போடணும். ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த பால்கோவாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒன்றுமே அதாவது கட்டி முட்டி எதுவும் இருக்காது இதில், நல்லா தான் இருக்கும். இப்போது இந்த மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கலாங்க. நான் ஐம்பது கிராம் மைதா தான் எடுத்திருக்கேன். சரிக்கு சரி கூட போடுறாங்க, ஆனால் இதுவே போதும், இதுவே ஜாஸ்தி. இது ஒரு ஸ்பூன் ரவை. இந்த ரவை எதுக்காக போடுறோன்னா, சில ஹோட்டல்ஸில் நம்ம குலோப் ஜாமுன் சாப்பிட்டோம்னா ஒரு கிரெயினியாக கிரெயினியாக இருக்கும். அப்படியே சாப்பிடும்போது கிரெயின்ஸாக இருக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு கிரெயினி கன்சிஸ்டன்சி வருது அந்த ரவையை போட்டோம்னா. அதுக்காக நான் ஒரு ஸ்பூன் ரவை போட்டேன். போட்டேங்க. இப்போது இதில் நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் நெய் விட்டு செய்யும்போது அதோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்குதுங்க. நெய் விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அன்ஸ்வீட் அண்ட் கோவான்னு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மைதா போடும்போது இன்னும் வந்து நமக்கு வந்து ஸ்வீட் கம்மியான மாதிரி தெரியுது. அதே இந்த ஸ்வீட்டு ஸ்வீட் கோவாவிலவே நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ மைதா போடும்போது எப்படியும் ஸ்வீட் கம்மியாயிடும். நம்ம ஜீரால போடும்போது கரெக்டாக வந்துடும் நமக்கு ஸ்வீட்டு. இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சோம்னா உங்களுக்கு உருட்டும் போது இந்த கிராக்ஸ் இல்லாமல் வரும். அவ்வளோதாங்க, மைதாவும் கோவாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் நீ நம்ம வந்து பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ எதுவுமே தேவையில்லை, ரொம்ப சாஃப்டாக வருங்க. இந்த கோவா, இந்த மைதா, இந்த ரவைக்கே நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கலரும் நமக்கு சேஞ்ச் ஆகாது, நல்லாயிருக்கும், கையிலவும் ஒட்டாது. நம்ம இந்த பாருங்கள், சின்ன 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 சைஸ் எடுத்துக்கிட்டு நல்லா இப்படி உருட்டி கிராக்ஸ் இல்லாமல் அப்படியே உருட்டிக்கலாம். இந்த பாருங்கள், கிராக்ஸே இல்லாமல் வருது பாருங்கள், சூப்பராக. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணுங்க எல்லாத்தையும். நம்ம ரெடிமேட் மிக்ஸில் செய்யும்போது கூட கிராக்ஸ் வரும், அந்த பவுடர் நம்ம பால் போட்டு கலந்து. ஆனால் இந்த மாதிரி கோவாவில் செய்யும்போது நமக்கு கிராக்ஸே வராது. இந்த சைஸ் போதுங்க. இது வந்து ஜீராவில் போட்ட உடனே இது வந்து டபுள் ஆகும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். இந்த பாருங்க, எல்லாத்தையும் ஒரே சைஸாக சூப்பராக உருட்டி வச்சிட்டேன். இப்போது இது இப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சாஷ்னி, அதான் சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஜீரா அது ரெடி பண்ணிக்கலாங்க. அது அதுக்கு அதுக்குள்ளே இது வந்து காயாமல் இருக்கிறதுக்காக நான் இன்னொரு தட்டு வச்சு இப்படி மூடி வச்சிடுறேன். இது இப்படி இருக்கட்டும். நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை சுட்டு எடுத்துக்கலாம். இந்த கப்பால் அஞ்சு கப்பு சுகர் எடுத்தேங்க. நம்ம கால் கிலோ இது போட்டோம் பால்கோவா, ஐம்பது கிராம் மைதா, ஒரு ஸ்பூன் இது ரவை. அதனால் அது எப்படியும் ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். முந்நூறு கிராமுக்கு நான் வந்து கால் கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன். கால் கிலோக்கு மேலேயே இருக்குங்க இது.
இதுவும் முந்நூறு கிராம் சர்க்கரை தான் இருக்கும். இந்த கப்பால் அஞ்சு கப்பு போட்டிருக்கேன் நான். இப்போது நம்ம தண்ணி இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி விட்டாங்க. இப்போது சர்க்கரை கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சி ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இதுக்கு பாகெல்லாம் ஒன் ஸ்டிங் கன்சிஸ்டன்சி அதெல்லாம் தேவையில்லைங்க. ஒரு பிசு பிசுப்பாக வந்தால் போதும். குலாப் ஜாமுனுக்கு அது வந்தாவே உங்களுக்கு ஜாமுன் வந்து நல்லா ஊறும் உள்ளே. இது சர்க்கரை கரையட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுது. நல்லா பிசு பிசுன்னு இருக்குது, போதும். இந்த அளவில் இருந்தால் தான் வந்து ஜீரா வந்து நல்லா அந்த குலாப் ஜாமுனில் ஊறும். கரெக்டாக ஆறும்போது கரெக்டாக வந்துடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஏலக்காய் ரெண்டே ரெண்டு ஏலக்காவை தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை மூடி வச்சிடலாம். இது எப்படி இருக்கட்டும். நம்ம குலாப் ஜாமுன் சுட ஆரம்பிப்போம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேங்க. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். லைட்டாக சூடானா போதும். ரொம்ப சூடு ஏறிச்சுன்னா போட்ட உடனே மேலே கருகிடும், உள்ளே வந்து வேகவே வேகாது. அதனால் குலாப் ஜாமுனுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக சூடானா போதும். இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று போட்டு செக் பண்ணிக்கோங்க, பிரியுதா அப்படின்னு பார்த்துட்டு. பிரியலை, நல்லா வருது. அதை பாருங்கள், இதுக்கு இப்போ பிரியலை, நல்லா வருது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா போட ஆரம்பிச்சிடலாம். இல்லை பிரிஞ்சுது, சப்போஸ் பிரிஞ்சுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மைதா சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு கூட செஞ்சுக்கலாம். ஆனால் எனக்கு பிரியலைங்க இது வரைக்கும். நான் போட்ட மைதா, இந்த மைதா இந்த கால் கிலோவுக்கு ஐம்பது கிராம் மைதா, ஒரு ஸ்பூன் ரவை கரெக்டாக இருக்குது. நீங்கள் அதே அளவில் செஞ்சு பார்க்கலாம். ஒன்றும் நோ ஃபெயிலியர் ரெசிபி தான் இது வந்து. இது இதுவே ஆகாது உங்களுக்கு, நல்லாவே வரும், பயம் இல்லாமல் செய்யலாம். இப்போது நான் ஒன்றே ஒன்று தான் நான் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன். இது பாருங்கள், நல்லா வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்து வருது. இது கொஞ்சம் கலர் மாறினவுடனே நம்ம எடுத்துடலாம். இப்போது நம்ம தைரியமாக ஒரு நாலஞ்சு கூட போடலாம். ஃபஸ்ட்டு ஒன் எப்போவுமே ஒன்று போட்டு பாருங்கள். பாருங்கள், இதை இந்த ஜீராவில் போட்டுக்கலாம், சூடான ஜீராவில். இப்போது ஒரு நாலு போடலாங்க.
போட்டுட்டு லைட்டாக அப்படி இது பண்ணி விடுங்க. அப்படியே கீழே போய் உட்காந்துக்கும். இது கொஞ்சம் இது வந்து குழியான க கடாய். இப்போ நீங்கள் ஃப்ளாட்டான கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து உட்காராது. இது குழியான கடாய் எடுத்துக்கிட்டதால அதில் போய் உட்காந்துக்கும். அதனால லைட்டாக கொஞ்சம் திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா சைடும் ஒரே மாதிரி ஈவனாக ஃப்ரை ஆகும். இல்லைன்னா கீழே மட்டும் க ரொம்ப செவந்து போயிடும், கருத்து போயிடும். மேலே வந்து உங்களுக்கு செவக்காது. அதனால இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டே இருங்க. லைட்டாக பண்ணுங்க, ஒன்றும் ஆகாதுங்க. இது நோ ஃபெயிலியர் ரெசிபி தான். இந்த கரெக்டாக அளவு தான் இதுக்கு முக்கியம். இதுக்கு நீங்கள் இது இது என்ன பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இதுவே நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு குலாப் ஜாமுன். ஊற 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 நல்லா சாஃப்டாக வரும். ஆனால் கண்டிப்பாக டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஊறணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக குலாப் ஜாமுன் கிடைக்கும். போட்ட உடனே எல்லாம் சாப்பிட முடியாது. பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதவே இன்னும் நல்லா டார்க்கு பிளாக் கலரில் நம்ம ஃப்ரை பண்ணோம்னா அது காலா ஜாமுன், இது குலாப் ஜாமுன். சூடாகவே போட்டுடலாங்க, ஒன்றுமே ஆகாது. இதே மாதிரி எல்லாம் செஞ்சு அவ்வளோதாங்க. குலாப் ஜாமுன் எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி இதில் போட்டேன். போட்ட உடனே பாருங்கள், இப்போவே ஒரு எல்லாம் ஃப்ரை பண்ணி போடும்போதே கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் உப்பி வந்துடுச்சு. ஆனால் இப்போ சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்காது. ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஜீரா நல்லா அந்த குலாப் ஜாமுன் ஃபுல்லாக இழுத்துக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். டூ ஹவர்ஸ் கழித்து தான் நம்ம சாப்பிட்ணும். இப்போவே சாப்பிட்டா, சூடாக சாப்பிட்டாலாம் நல்லா இருக்காது, உள்ளே வந்து ஜீ ஜீரா இறங்காது. அதனால் இது வந்து டூ ஹவர்ஸ் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். சூப்பராக எவ்வளோ எவ்வளோ பெருசாக வந்துடுச்சு பாருங்கள் குலாப் ஜாமுன். நல்லா செம்மையாக ஊறி இருக்குங்க. இதை எடுத்திருக்கேன் பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குங்க. ம் சூப்பர், செம்மையாக இருக்குங்க.
நம்ம போட்ட அந்த ரவையால் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்குது. கொஞ்சம் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் ரவை ரவையாக நல்லா இருக்குங்க. அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ரொம்ப ஈஸிங்க செய்யறது. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப நல்ல டேஸ்ட்டு நல்லா இருக்குது, சூப்பராக. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.